ஜெயஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கேலிக்கூத்து நிகழ்ச்சி பார்க்க போறோம். தமிழகத்துல, பாரதத்தில் நடந்த இந்த எலெக்ஷன் பத்தி, ஜனநாயக எலெக்ஷன் எப்படி நடந்தது, கேலிக்கூத்து, சிங்கம் ஐபிஎஸ் தோல்வி, பயங்கரவாதி தேர்தலில் வெற்றி. ஆட கழுத பயம் அவன்ல, ஐபிஎஸ் படிச்ச ஆளு, ஐபிஎஸ் சிங்கம்னு யாரு பேர்ல படம் வந்ததோ அந்த ஆளு தோத்து போறாரு யோய். ஓகே, ஆனா பயங்கரவாதி ஜெயில்ல உட்கார்ந்துட்டு ஜெயிக்கிறாங்க. இது இந்தியாவோட ஜனநாயகம். அதை பத்தி இப்ப நம்ம பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நண்பர்களே, நீங்க இந்த வீடியோவை பாருங்க, பார்த்து காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க எல்லாரோடையும். வீடு வீடா இந்த நியூஸை நம்ம கொண்டு போறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க நண்பர்களே. உங்க உதவி நமக்கு தேவை. அதோட இல்லாம இந்த சேனல் Tamil Uthayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க, பண்ணி நம்ம கூட இணைந்திருங்கள். நம்ம வந்து ஆன்லைன்ல வந்து சமஸ்கிருத கிளாஸ் எடுக்கிறோம் ஃப்ரீயா. யாருக்காவது வேணும்னா நமக்கு வாட்ஸ்அப் பண்ணி தொடர்பு கொள்ளலாம். தீர்த்த யாத்திரைகள் கூட்டு போறோம். ஓகே, யாருக்காவது பசு தானம் கொடுக்க வேண்டும் என்றாலோ பசு தானம் வாங்க வேண்டும் என்றாலோ எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு நாங்க உதவி பண்ண முடியும். ஓகே, தவிர அன்னதானம், கௌதானம், கௌ சேவா, ஹவன், பூஜா இதெல்லாம் பண்றோம். எங்க தர்ம பிரச்சாரத்துல இருக்கோம். நம்ம பண்ற வேலைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு நம்மள சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரும் இருக்கு. தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் நம்மள்ட்ட இருந்து வருது, பல மொழிகள் போகுது நண்பர்களே. நீங்க வந்து வேணும்னாக்க இதுல உடனே வாட்ஸ்அப் அனுப்புங்க. உங்க பேரு, எந்த ஊர், எந்த மொழியில வேணும்னு உங்களுக்கு வாட்ஸ்அப் கிடைக்கும். அதை தவிர நண்பர்களே, நீங்க வந்து நமக்கு ரெண்டு விதமா சப்போர்ட் பண்ணலாம். ஒண்ணு, இந்த வீடியோவை ஷேர் பண்றது மூலமாவும், இன்னொன்னு நமக்கு தானம் கொடுத்தும் நீங்கள் நம்மளை ஆதரிக்கலாம். ஏன்னா உங்களோட ஆதரவு இருந்தா தான் நம்மளால தர்ம பிரச்சாரம் பண்ண முடியும். அதனால ஹெல்ப் பண்ணுங்க என்று மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்ப நம்ம வருவோம் இதுக்கு, என்ன கேலிக்கூத்து நிகழ்ச்சி. Okay, let's get started. கேலிக்கூத்து. ஓகே, அதாவது எலெக்ஷனே கேலிக்கூத்து ஆயிடுச்சோ. இப்ப இவரு ஐபிஎஸ் ஆபீசர் ஒரு பக்கம், ஓகே, சிங்கம் ஐபிஎஸ் ஆபீசர் ஒரு பக்கம், டெரரிஸ்ட் ஒரு பக்கம். ஆனா சிங்கம் ஐபிஎஸ் ஆபீசர் தோத்து போறாருங்கோய். ஓகே மேன், ஆனா ஜெயில்ல உட்கார்ந்துட்டு இருக்கிற டெரரிஸ்ட் ஜெயில இருந்து ஜெயிக்கிறாங்க. நான் இப்போ உங்க யாரு என்னன்னு உங்களுக்கு விவரமா சொல்றேன் பாருங்க இந்த கேலி கூத்து நிகழ்ச்சிய. ஓகே, அதாவது அசாம் திப்ருகர் சிறையிலிருந்து ஓகே சீக்கிய பயங்கரவாதி. யார் இவன்? இவன் பேரு அம்ரித் பால் சிங்னு பேரு. ஓகே, இவன் பஞ்சாப்ல எலெக்ஷன்ல நிக்கிறான், ஊருக்கு வரல, கேம்பெயின் பண்ணல, ஏன்னா ஜெயில இருக்கான். எங்க இருக்கு இந்த ஜெயில? அசாம்ல இருக்கு. ஏன் அசாம்ல வச்சிருக்காங்க? ஏன்னா நேஷனல் செக்யூரிட்டியில இவன் பாகிஸ்தானோட, இவன் பொண்டாட்டி வந்து பாகிஸ்தான்காரி, ஓகே, ராட்சசி அவளும், ஓகே, அவளை கல்யாணம் பண்ணி இவனுங்க வந்து, இவன் வந்து நடிப்பு உங்களுக்கு இவனெல்லாம் வந்து இப்போ இவனோட டீல் பண்ணதான் உங்களுக்கு அது புரியும். ஓகே, பொய் பித்தலாட்டம் இதெல்லாம். ஓகே, பட் எனிவே, சோ இவன் என்ன பண்றான்னா பாகிஸ்தான் கவர்மெண்டோட சேர்ந்து இந்தி பாரதத்தை உடைக்கவும் அழிக்கவும் சதி செய்கிறான். அவனை புடிச்சு உள்ள போடுறதுக்குள்ள போலீஸ் ஸ்டேஷன் அட்டாக் பண்றான். போலீஸ் ஸ்டேஷன் அப்புறம் போலீஸ் துரத்துது, துரத்தினா பொம்பளையாட்டம் வேஷம் போட்டு தப்பிக்கிறான். இது மாதிரிலாம் பண்ணி மெல்லமா அவனை புடிச்சு, ஓகே, புடிச்சு அவனை அசாமுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. அசாம்ல போயிட்டு ஹிமந்த பிஸ்வ சர்மாவோட ராஜ்யத்துல வந்து அங்க வந்து இவனை சிறையில வச்சு இவனோட 9 பேரை புடிச்சு அங்க இது இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. அவன் என்ன பண்றான் நண்பர்களே, அங்கிருந்து அவன் ஃபார்மை ஃபில்அப் பண்ணி எலெக்ஷனுக்கு, ஓகே, இங்க பஞ்சாப்ல வந்து கேண்டிடேட் ஆறான். எவன் வேணா ஆறான் போல் இருக்கு. ஒரு அதாவது ஒரு நம்ம நாட்டுல பாருங்க, ஒரு எந்த ஒரு இதெல்லாம் சொல்லுவீங்க, இதுதான் கேலிக்கூத்து ரியலி. ஓகே, சோ நேஷனலுக்கு செக்யூரிட்டி, நம்ம நாட்டுக்கே ஆபத்தானவன் என்கிற தீவிரவாத இவன் அங்கிருந்து வந்து அப்ளை பண்ணி கேண்டிடேச்சர் ஃபில்அப் பண்றான். இதுலயே இங்க வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி, காங்கிரஸ், இவங்களுக்கு 3 பேருக்குள்ளதான் பெரிய போட்டி. இப்ப ஆம் ஆத்மி பார்ட்டி அவனே காலிஸ்தானி சப்போர்ட்டர். ஓகே, அவன் இவன்கிட்ட பைசா வாங்கி தான் கட்சியே இது பண்ணுது. அதுக்காக தான் இப்ப கேஜ்ரிவால் உள்ள இருக்கான், திகார் ஜெயில தான் அவனும் இருக்கான். அதை பத்தி நம்ம சொல்ல போறோம், திகார் ஜெயில பத்தி இங்க பேச போறோம். ஏன்னா இவன் ஒரு தீவிரவாதி, நான் இன்னொரு தீவிரவாதியை பத்தியும் சொல்ல போறேன் இப்ப உங்களுக்கு. அதனால ஃபுல் வீடியோ பாருங்க. ஆனா கம்பேரிசன் யாரு? கோயம்புத்தூர்ல இருக்கிற தொகுதியில போட்டியிட்ட பாரதிய ஜனதாவின் தமிழக தலைவர் அண்ணாமலை, ஓகே, தோத்து போறா அப்படி ஐபிஎஸ் ஆபீசர். ஆனா இந்த தீவிரவாதிகள் உள்ள வரவே இல்லை, ஜெயில இருக்கான், கேண்டிடேட் கேம்பெயினுக்கும் வரல, வேலையும் பார்க்கல, இதுவும் இல்லை. ஆனா இங்க இருக்கிற மக்கள் இவனுக்கு ஓட்டு போடுறாங்க. ஓய், ஏன் போடுறாங்க? ஏன்னாக்க இந்த நாட்டை அழிக்கணும், அதான் ராட்சசனுக்கு ஒரே குழு. அதை யார் நல்லா அழிப்பாங்க அவனுக்கு தான் போடுவான். நான் இன்னும் அடுத்த காமிக்க போற எக்ஸாம்பிள் இதை விட பயங்கரமானது. ஓகே, அதனால கண்டிப்பா பாருங்க. சோ இங்க வந்து ஆம் ஆத்மி பார்ட்டியே தீவிரவாதத்தோட இணைப்பு உள்ள பார்ட்டி, இணைந்துள்ள பார்ட்டி. ஓகே, ஆனா அங்க இருக்கிற மக்கள் என்ன பண்றாங்கன்னா நண்பர்களே, ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ஓட்டு போடல. ஏன் தெரியுமா ஓட்டு போடல? அவன் லைட் வெயிட் கம்பேர் பண்ணும்போது இவன் வந்து பாகிஸ்தான்ல இருந்து ஆயுதம் எடுக்கிறது, ஆயுதம் கடத்துறது, போதைப் பொருள் கடத்துறது, இதெல்லாம் வந்து சிங்கிள் ஹேண்டடா பண்ணவன் இவன். ஓகே, சோ இவன் பெரிய ஆளு. அவன் மனசுல ராட்சசன், ரெண்டு ராட்சசன்ல பெரிய ஆளு இவன். சோ ஓட்டு இவனுக்கு போட்டு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ஓட்டு ஜாஸ்தி பெற்று ஆம் ஆத்மி பார்ட்டியை தோக்கடிக்கிறான். யாரு? இந்த அமரிந்தர் பால் சிங். ஓகே, இப்ப இவனுக்கு வந்து பல ரைட்ஸ் உண்டு இப்ப எம்பியா இந்த நாட்டுல. ஓகே, இது கேலி கூத்து இல்லாட்டா வேற என்ன? இப்ப அடுத்தது பாருங்க. அடுத்தது நான் உங்களுக்கு காஷ்மீர்ல நடந்த இன்சிடென்ட் சொல்ல போறேன் நண்பர்களே. அதாவது நம்ம வீரர்களை பாரமுல்லா என்ற இடத்தில் அட்டாக் நடந்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, பாரமுல்லால. ஓகே, இவன் என்ன பண்றான்னா, இவன் பேர் வந்து அப்துல் ரஷீதுன்னு பேரு. ஓகே, இந்த இவன் தான். இவனை வந்து எல்லாரும் இன்ஜினியர் ரஷீத் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இன்ஜினியர் ரஷீத் வந்து ஓகே, இவன் ஃபரூக் அப்துல்லா, ஒமர் அப்துல்லா, ஃபரூக் அப்துல்லாவோட பையன் ஒமர் அப்துல்லா முன்னாடி சிஎம் இருந்தவன் காஷ்மீருக்கு. அவனை எதிர்த்து இவன் பாராமுல்லால இருந்து போட்டி போடுறான். ஓகே, ஃபரூக் அப்துல்லா வந்து இவங்க அப்பா, அவர் சிஎம் இருந்தப்பதான் எல்லா இந்த ஹிந்துக்கள் எல்லாம் அடிச்சு விரட்டினது எல்லாம். இவன் வந்து உனக்கு கம்மியான ஆள் கிடையாது ஒமர் அப்துல்லா. ஓகே, அப்படிலாம் இருந்து அங்கெல்லாம் இருந்து அவனுக்கு எதிர்த்த மாதிரி பாராமுல்லால இந்த இன்ஜினியர் ரஷீது போட்டி போடுறான். போட்டி போட்டு 2 லட்சம் ஓட்டுக்கு மேல வாங்கி ஜெயிக்கிறான் நண்பர்களே. நீங்க கேப்பீங்க, இதுல என்ன பெரிய விஷயம், எல்லாம் இங்க இவங்க ஜெயிக்கிறான், அங்க அவன் ஜெயிக்கிறான் அப்படின்னாக்க, அதாவது இந்த இன்ஜினியர் ரஷீத் இருக்கான்ல, ஓகே, இவன் வந்து இப்ப பாரத சேனையை அட்டாக் பண்றதுக்காக வர தீவிரவாதர்களுக்கு இங்கிருந்து ஆயுதங்கள் கொடுத்து உதவி அட்டாக் பண்ண வைக்கிறது, இது இவனோட ஒரு வேலை. ரெண்டாவது, ஹிந்து கோயில்கள், ஹிந்து எல்லாம் இருக்கிற இடத்துல போயிட்டு பசுமாட்டை அறுத்து, ஓகே, ஏன்னா ராட்சசனுக்கு அடுத்தவன் நிம்மதியா இருந்தா பிடிக்காது. ஓகே, பசுமாட்டை அறுத்து அங்க வந்து பீஃப் பார்ட்டி விற்கிறது. ஓகே, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தவன் இவன் வந்து தீவிரவாதிகளுக்கு நாட்டை அழிப்ப, நம் நாட்டையும் தேசத்தையும் தேசத்தை காக்கும் நமது இராணுவ வீரர்களையும் அழிக்க இவன் வந்து ஆயுதங்கள் கொடுத்து உதவிய கேஸ்ல இவனை வந்து அரெஸ்ட் பண்ணி திகார் ஜெயில இருக்காங்க. நீங்க இப்ப கேப்பீங்க, திகார் ஜெயில்னா என்ன அப்படின்னு. ஆமா, அதே ஜெயில் தான். எங்க கனிமொழி ராசா இருந்தாங்களோ அதே ஜெயிலு. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் அங்கதான் இருக்கேன். அரவிந்த் கெஜ்ரிவாலோட பாதி மந்திரிகள் அங்கதான் இருக்காங்க. ஓகே, சாராயத்தை திருடினது இன்னொன்னு என்னென்னமோ கேஸ்ல உள்ள இருக்கானுங்க. ஓகே, கோர்ட் அவனுக்கு வெளில விட மாட்டேங்குது. ஓகே, சோ அதே ஜெயில தான் இன்ஜினியர் ரஷீத் இருக்கிறது, அப்துல் ரஷீதும். ஆனா அங்க இருந்துட்டு வெளியிலேயே வரல. அண்ணாமலை ஐபிஎஸ் ஆபீசரு கேட்டப்ப என்னங்க தோத்ததுக்கு என்ன காரணம்னு கேட்டா என்ன சொல்றாருனாக்க, மேபி நான் ஒர்க் பண்ணது பத்தல, நான் வந்து இதை வந்து இன்னொரு டபுள் அப் பண்ணணும்னு நினைக்கிறேன், அப்பதான் நான் எல்லாரும் அது கான்ஸ்டியூன்சில போய் ஓட்டு இவ்வளவு தூரம் கேட்டா கூட கிடைக்க மாட்டேங்குது, எல்லாரும் என்ன கூட்டு போலங்கிறாங்க, வெயில் அடிக்குது, நாங்க எப்படி வந்து ஓட்டு போடுறதுங்கிறாங்க. ஆனா இந்த ராட்சச கூட்டம் ஓகே, வெயிலாவது மழையாவது காத்தாவது நண்பர்களே, இவங்க வந்து இந்த ஜிகாதிக்கு ஓட்டு போடுறாங்க. பாரமுல்லால 2 லட்சம் பேருக்கு மேல ஓட்டு போட்டு ஜெயிச்சிருக்காங்க. ஓகே, இப்ப நீங்க கேப்பீங்க, ஃபரூக் அப்துல்லாவே வந்து ஹிந்துக்களை அடிச்சு விரட்டினவன், ஒமர் அப்துல்லா ஒன்னும் கம்மி கிடையாது. அப்படி இருக்கும்போது இன்ஜினியர் ரஷீதுக்கு ஏன் போடணும் ஓட்டு? இங்கதான் நண்பர்களே அவங்க மூளை வந்து அபரிமிதமா வேலை பார்க்குது. என்ன அப்படின்னாக்க, இன்ஜினியர் ரஷீத் வந்து பெரிய criminal. Okay, not a white collar criminal. Okay, Omar Abdullah மாதிரி ஒயிட் காலர் கிடையாது, இவ பெரிய கிரிமினல். என்ன அப்படின்னாக்க, நம் பாரத தேசத்தையும் பாரத தேச இராணுவத்தையும் அழிக்க தீவிரவாத பாகிஸ்தானிய தீவிரவாதர்களுக்கு ஆயுதங்கள் கொடுத்து உதவியவன். ஓகே, அப்படின்னும் போது அந்த மக்கள் என்ன முடிவு பண்றாங்கன்னாக்க, ஓ இனிமே இது பரவாயில்ல, இவன் பெரிய தீவிரவாதி, அதனால இவனுக்கு தான் ஓட்டு போடுவோங்கிறாங்க. நண்பர்களே, இப்ப பஞ்சாபை எடுத்தீங்கன்னாக்க, ஓகே, பஞ்சாப்ல அமரிந்தர் பால் சிங், ஓகே, அமரிந்தர் பால் சிங் வந்து ஆம் ஆத்மிக்கு இப்ப வந்து விட 1.5 லட்சம் ஓட்டு ஜாஸ்தி வாங்கி ஜெயிக்கிறாங்க. ஓகே, ஆனா இந்த ரெண்டு கேஸையும் கம்பேர் பண்ணுங்க, தமிழ்நாட்டை கோயம்புத்தூர் கான்ஸ்டிடுவன்சியோட எங்க ஐபிஎஸ் அண்ணாமலை போட்டி போடுறாரு, தோத்து போறாருங்க. இது கேலி கூத்து இல்லைன்னா என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி? அதாவது எல்லாராலையும் திறமையானவர் என்று நம்பப்படுபவரும் புத்திசாலி என்று கருதப்படுபவருமான அண்ணாமலை ஐபிஎஸ். ஏன்னா ஐபிஎஸ் பாஸ் பண்றதுங்கிற சாதாரண விஷயம் கிடையாது, ரைட்? அதுலயும் வந்து யார் பேர்ல சிங்கம்னு படம் எடுக்கப்பட்டதோ, ஓகே, அது வந்து ஈஸியான காரியம் கிடையாது. அவ்வளவு ஃபேமுக்கு வர்றது யங் ஏஜ்ல. நேத்திக்கு தான் அவருக்கு 40 வயசாயிருக்கு. ஓகே, சோ அப்படி வந்திருக்கும் போது அவர் வந்து தோத்து போறாரு. ஆனா கான்ஸ்டிடியூன்சிக்கே வராத இவனுங்க தீவிரவாதிகள் ஜெயில உட்கார்ந்துட்டு வெறும் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டு ஜெயிக்கிறாங்க.
1.5 லட்சம் 2 லட்சம் ஓட்டுல. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கேலி கூத்தா அல்லது சோக கூத்தா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்தோ பரிதாபம் பாரத தேச ஜனநாயகத்தின் நிலை நினைக்கிறீங்களா? ஆஹா ஜனநாயகமே சூப்பர் டூப்பர் போங்க நீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா காமெண்ட் பண்ணி சொல்லுங்க உங்க கருத்து என்னன்னு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்க கருத்துக்கு ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். காமெண்ட் ஏரியால சொல்லுங்க. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை ஜெய ஸ்ரீராம், ஜெய ஜெய ஸ்ரீராம்.